ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா GK previous year question தான் பார்க்க போகிறோம். ஒரு லாஸ்ட் வீடியோவிலிருந்து இதை கன்டினியூ பண்ணிக்கலாம். 126வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் 8ஆம் நூற்றாண்டு மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள் கொஷின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வணிகர் சங்கங்கள். அடுத்து 127வது கொஷின் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு கங்கா தேவி, இது வந்துட்டு மதுரா விஜயம். செகண்ட் வந்துட்டு திருமணம்பா, இது வந்துட்டு வரதாம்பிகா பரிணயம். தேர்டு வந்துட்டு சமரசர், இது வந்துட்டு பிரபுலிங்கா லீலை. ஃபோர்த் வந்துட்டு கதைதாசர், இது வந்துட்டு ஹரிபக்த சாரம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2 1 3 4. அடுத்து 128வது கொஸ்டின், மொகன்சதாரோவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயரை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. அடுத்து 129வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பகுதி 2. அடுத்து 130வது கொஸ்டின், விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 11வது நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து 131வது கொஸ்டின், 1953ஆம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பசல் அலி. அடுத்து 132வது கொஸ்டின், பட்டியல் 1 அரசியல் சாசன விதி பட்டியல் 2 உடன் ஆளுநர் சார்ந்த ஒப்பிடுக. ஏ விதி 156. 156க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் வந்துட்டு ஆளுநரின் பதவி காலம். அடுத்து வந்துட்டு விதி 165, இது வந்துட்டு ஆப்ஷன் 4 ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம். அப்புறம் அடுத்து விதி 200, இது வந்துட்டு ஆளுநரின் மசோதாவுக்கு ஒப்புதல் இது பண்ணுறது. அப்புறம் விதி 155, இது வந்துட்டு ஆளுநரை நியமித்தல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 3 4 1 2. அடுத்து 133வது கொஸ்டின், கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியின் வரையறைப்பட்டுள்ளது? விதி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 110.
அடுத்து 134வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான காரத்துகள் எந்த சட்டம் திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன? விடை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று 42வது சட்ட திருத்தம். இதை வந்துட்டு நம்ம எப்படி சொல்லுவோம்னா குட்டி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்துட்டு 4 86வது சட்ட திருத்தம். இந்த ரெண்டுலேயுமே அரசியலமைப்பு கடமைகளை பற்றி நம்ம சொல்லி இது திருத்திருப்போம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1 மற்றும் 4. அடுத்து 135வது கொஷின், அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாராளுமன்றம். அடுத்து 136வது கொஷின், கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்றை கண்டறிக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பகுதி 1 யூனியன் பிரதேசம் கரெக்டு. செகண்ட் வந்துட்டு பகுதி 2 அடிப்படை கடமைகள்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு குடியுரிமையை பற்றி வரும். தேர்ட் வந்துட்டு பகுதி 4 வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் கரெக்டு. பகுதி 6 மாநில அரசாங்கம் இது கரெக்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பகுதி 2 அடிப்படை கடமைகள். அடுத்து 137வது கொஷின், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் அதிக முன்னுரிமை அளிக்கிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தொழில்மயமாக்குதல். அடுத்து 138வது கொஸ்டின், இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவனவற்றில் எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நிதி அமைச்சகம். அடுத்து 139வது கொஸ்டின், HYVP உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பயிர் உணவு பயிர் கீழ் வரவில்லை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கரும்பு. கோதுமை, கம்பு, சோளம் எல்லாம் வந்துட்டு உணவு பயிரில் வந்திருக்கும். அடுத்து 140வது கொஷின், மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பண்டங்கள் மற்றும் பணிகளின் மீதான வரி, அதாவது ஜிஎஸ்டியை தான் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.